அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒருவருக்கு நிலைத்த புகழும் நிலைத்த செல்வமும் நீடித்த தொழில் வலிமையும் தொழில் வலுவும் நீடித்த ஆயுளையும் கொடுக்கக்கூடியது அவர் ஜாதகத்திலே உள்ள ஸ்திர லட்சுமி யோகமாகும். இந்த ஸ்திர லட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடியது ஒருவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியும் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியும் இந்த இருவரும் ஆட்சி பலமோ அல்லது உச்ச பலமோ பெற்றிருப்பதாகும். அந்த வகையிலே மேஷ லக்னத்திற்கு மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்திலோ இருந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலோ லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ இருந்தால் அந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஸ்திர சுபிட்சங்களை கொடுக்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். அதுபோல ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ரிஷப லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ இருந்து சனி பகவான் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது ஆறாம் இடத்திலோ இருந்தால் அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஸ்திர சுபிட்சங்களை வழங்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். அதுபோல மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புத பகவான் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ இருந்து சனி பகவான் லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஸ்திர சுபிட்சங்களை வழங்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். அதுபோல கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் கடக லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடத்திலோ இருந்து குரு பகவான் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலோ இருந்தால் அந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஸ்திர சுபிட்சங்களை வழங்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். அதுபோல சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலோ இருந்து செவ்வாய் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ அல்லது ஆறாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்திலோ இருந்தால் அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஸ்திர சுபிட்சங்களை வழங்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். அதுபோல கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புத பகவான் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்திலோ இருந்து சுக்கிரன் லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ இருந்தால் அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஸ்திர சுபிட்சங்களை வழங்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். அதுபோல துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திலோ இருந்து புத பகவான் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஸ்திர சுபிட்சங்களை வழங்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். அதுபோல விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ இருந்து சந்திரன் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ இருந்தால் அந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஸ்திர சுபிட்சங்களை வழங்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். அதுபோல தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திலோ இருந்து சூரியன் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலோ இருந்தால் அந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஸ்திர சுபிட்சங்களை வழங்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். அதுபோல மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ இருந்தால் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ சனி பகவான் இருந்து புத பகவான் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ இருந்தால் அந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஸ்திர சுபிட்சங்களை வழங்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். அதுபோல கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் கும்ப லக்னத்திலோ அல்லது லக்னத்திற்கு பன்னிரண்டாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் லக்னத்திலோ அல்லது லக்னத்திற்கு பன்னிரண்டாம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலோ இருந்து அந்த சுக்கிரன் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு நான்காம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலோ இருந்தால் அந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்திர சுபிட்சங்களை வழங்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். அதுபோல மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்திலோ இருந்து செவ்வாய் லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலோ லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலோ இருந்தால் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்திலோ இருந்து செவ்வாய் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஸ்திர சுபிட்சங்களை வழங்கும் ஸ்திர லட்சுமி யோகம் உண்டாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதியும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியும் ஆட்சி பலமோ அல்லது உச்ச பலமோ பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு நீடித்த புகழ், செல்வம், நிலைத்த புகழ், செல்வம், நீடித்த தொழில் வலு மற்றும் நீடித்த ஆயுள் ஆகியவற்றை வழங்கும் ஸ்திர லக்ஷ்மி யோகம் உண்டாகும். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.